Welcome to Bommi kadhaigal TV.
சின்ன வயல்ன்ற கிராமத்தில் ஒரு விவசாயி குடும்பத்தோட வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அவருக்கு 2 மகன்கள். ஒரு மகன் பேர் அருண், இன்னொரு மகன் பேர் வருண். வழக்கம் போல காலையில வயலுக்கு கிளம்பிட்டாரு. அப்போன்னு பார்த்து அருணை திட்டிக்கிட்டு இருக்காரு.
ஸ்கூலுக்கு போகிற அன்னைக்கும் சீக்கிரமா எந்திரிக்க மாட்டான். இப்போ மட்டும் என்ன சீக்கிரமா எந்திரிக்க போகிறான்? எப்போதான் எனக்கு பொறுப்பு வர போதோ தெரியல.
இப்போலாம் அவன் அப்படி இல்லைங்க. ஸ்கூலுக்கு சீக்கிரமா எழுந்திரிச்சு கிளம்பிடுறான். அதனால தான் இப்போ லீவில் நல்லா தூங்கி எந்திரிக்கிறான்.
நீ எப்போவுமே அவனுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவ. நீ தான் அவனுக்கு செல்லத்தை கொடுத்து கெடுக்கிறதே.
காலையிலே அவனை எதுக்கு திட்டிக்கிட்டு இருக்கீங்க? நீங்கள் தான் வயலுக்கு கிளம்பிட்டீங்கல்ல, போயிட்டு வாங்க. அவன் எந்திரிச்சா நான் வயலுக்கு அனுப்பி வைக்கிறேன். அப்பாடா, ஒரு வழி அப்பா போயிட்டாரு போல. காலையிலேயே என்னை திட்டிக்கிட்டு இருக்காரு. நல்ல வேளை நான் எந்திரிக்கல. நீயும் அவர் சொல்ற மாதிரி தான்டா அருண் பண்ற. எந்திரிச்சு லீவ் அப்பா அவருக்கு ஒரு உதவியா இல்லாம எப்ப பாரு தூங்கிக்கிட்டே இருக்க. ஏன் அருண் இப்படி இருக்க? குளிச்சுட்டு வயலுக்கு கிளம்பு அருண்.
அருணோட அம்மா அருணை வயலுக்கு போக சொல்றாங்க. அப்போ வருண் வரான் வீட்டுக்கு.
அம்மா விடுங்க, அருண் ஒன்றும் வயலுக்குலாம் வர வேணாம். நான் வயலுக்கு தான் போக போறேம்மா, நான் பார்த்துக்கிறேன்.
சூப்பர் அண்ணா, எனக்காண்டி நீங்க வயலுக்கு போறேன்னு சொன்னது. எனக்கும் வயல்ல எந்த வேலையுமே தெரியாது, உங்களுக்கு எல்லா வேலையும் தெரியும். Thanks அண்ணா.
வருணும் அவங்க அம்மாட்ட சொல்லிட்டு அவங்க அப்பாவுக்கு உதவி செய்யலாம்னு வயலுக்கு போறான். போய் உதவியும் செய்யறான் வருண். வருணோட அப்பாவும் வருணும் வயல்ல கடுமையா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. குடும்பமா எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அருண் கேட்குறான்,
இன்னைக்கும் அண்ணனுக்கு பிடிச்ச சாப்பாடு தான் செஞ்சிருக்கீங்க. எப்பவுமே அண்ணனை கேட்டு தான் சாப்பாடு செய்றீங்க, என்கிட்ட கேட்கவே மாட்டீங்கம்மா. அப்படிலாம் இல்லை அருண், நீ என்ன சாப்பாடுனாலும் என்னைய மாதிரி சாப்பிட்டுப்ப. ஆனால் அண்ணன் பாவம்ல, அவன் பிடிச்சது மட்டும் தான் நல்லா சாப்பிடுவான். கடுமையாக வேலையும் பார்க்குறான்ல.
சாப்பிடையில மட்டும் நல்ல கேள்வியா கேட்ப, உனக்கு பிடிச்சது ஏன் செய்யல, அவனுக்கு பிடிச்சது ஏன் செஞ்சாங்கன்னு. ஆனா ஒரு உதவியும் பண்ண மாட்டேன்.
வெளியே போன அப்பா வீட்டுக்கு வரதை பார்த்து அருண் வேகமா ஓடியே வரான்.
எப்ப பாரு விளாண்டுக்கிட்டே இருடா, ஒரு உதவியும் செஞ்சிடாத. போ, வெளியே மாட்டு வண்டியில நெல் இருக்கு, அதை எடுத்து கீழே எடுத்து வை, வரேன்.
அப்பாவும் அருணை ரொம்ப கடுமையா திட்டிட்டாரு. அருணும் ரொம்ப சோகத்துல இருக்கான்.
என்னப்பா முனுசாமி, நான் கூட நீ என்கிட்ட வாங்கின கடனெல்லாம் அடைக்க மாட்டேன், இந்த இடத்த என்கிட்டயே கொடுத்துருவேன்னு நினச்சேன். ஆனால் உன் பெரிய மகன் நல்லா உனக்கு உதவி செய்கிறானே, பரவாயில்ல. அவனை வச்சே நீ எல்லா கடனையும் அடைச்சிடலாம்ப்பா. இந்த காலத்துல அப்பாவுக்கு உதவுற நல்ல பொறுப்பான பையனா இருக்கான் உன் மகன்.
அந்த சேட்டு சொல்றதை கேட்டு அப்பாவும் வருணை நினைச்சு ரொம்ப பெருமைப்படுறாரு. அன்னைக்கு இரவு வருண் வீட்டுக்கே வரல. அதை நினைச்சு அம்மா வருத்தப்படுறாங்க.
ஏங்க எந்திரிங்க, இன்னும் வருண் வீட்டுக்கே வரல, போய் என்னன்னு பார்த்துட்டு வாங்க.
நான் வயல்ல இருந்து வரும்போது வருண் அங்கதான் இருந்தான். அவன் வயலுக்கு பாதுகாப்பா அங்கேயே படுத்துட்டான் போல கட்டில போட்டு. நீ போய் படு, அவன் காலையில வந்துருவான்.
அப்படியாங்க, இதை நீங்கள் முன்னாடியே சொல்லியிருந்தா நான் உங்களை எழுப்பியிருக்கவே மாட்டேன். சரிங்க, நீங்கள் போய் படுங்க, நானும் போய் படுக்கிறேன். காலைல வரட்டும் வருண்.
வருண் வயல்ல ஏதோ வயர் கிடக்குன்னு அதை கையை வச்சு எடுக்கிறான். எடுத்தோன்னே மின்சாரம் பாஞ்சு அங்கேயே இறந்துட்டான் வருண். அந்த வழியா வந்த சேட்டு அந்த வயரை எடுத்து போட்டு வருணை எழுப்ப முயற்சி பண்றாரு. ஆனா அவன் இறந்துட்டான். உடனே அவங்க அப்பா அம்மாவுக்கும் சொல்றாரு போய்.
வருண் இறந்து பல நாட்கள் ஆயிடுச்சு. அவங்க அம்மா அப்பாவும் ரொம்ப கவலையில இருக்காங்க. அருண் போய் ஆறுதல் சொல்றான்.
அம்மா அப்பா கவலைப்படாதீங்க. அண்ணன் இடத்துல நான் இருக்கேன். உங்களுக்கு எல்லா உதவியும் செஞ்சு உங்களை நான் நல்லா பார்த்துக்குவேன்ப்பா. கவலைப்படாதீங்க. ஓ, இப்படிதான் வயல்ல வேலை பார்க்கணுமா? சரி, இப்போ நமக்கு தெரிஞ்சிச்சு, நம்மளும் போய் வேலை பார்ப்போம்.
அருணும் எல்லா வேலையும் கற்றுக்கிட்டு அவங்க அம்மா அப்பாவுக்கு உதவியாக இருக்கான்.